Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து சுவையான ஸ்நாக்ஸ் கம் டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம் வாங்க.
நம்ம இன்றைக்கி அவல் அல்லது போகா வச்சு ஒரு கட்லெட் ரெசிபி தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். அது வந்து ஸ்நாக்ஸ் கம் டிஃபன் ஐ டிஃபனாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவலும் நமக்கு பாயில்டு பொட்டேட்டோ வச்சு சேலோ ஃப்ரை பண்ணி தான் இந்த கட்லெட் பண்ண போகிறோம். அதனால அது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், உங்களுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதை எப்படி செய்யலாம்னு இப்போ பார்ப்போம் வாங்க.
இதுக்கு வந்து நீங்கள் மீடியம் சைஸ் அவல் வந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. ஹார்டும் வேணாம், ரொம்ப நைஸ் அவலும் வேண்டாம். ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து கழுவிக்கலாம். இதை வந்து கழுவி நம்ம வந்து வச்சுருக்கோம். ஸோ இதை வந்து தண்ணியில் அப்படியே ஊற போடக்கூடாது. இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சிங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆயிரும். இப்போ வந்து உருளைக்கிழங்கு ரெண்டு மீடியம் சைஸ் எடுத்து நாங்கள் வேக வச்சு வச்சுருக்கோம். அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம பொட்டேட்டோவை கிரேட் பண்ணி வச்சுட்டோம். இது கூட நம்ம ஊற வச்சுருக்க அந்த போகாவை ஆட் பண்ணிக்கலாம். பொட்டேட்டோவையும் போகாவையும் போட்டு நல்லா வந்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. Chilli powder one spoon, garam masala கொஞ்சோண்டு, வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா அரிசி மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து பிசைஞ்சு வச்சிட்டோம். இப்போ வந்து நாங்கள் இதை ட்ரேயில் வந்து போட போகிறோம். சப்போஸ் நீங்கள் பிசைஞ்சு வச்சுருக்கிறத அப்படியே கையில் எண்ணெய் வச்சு தட்டி ரவுண்ட் ரவுண்டாக போடணுன்னாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டால் நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் செட் பண்ணிட்டோன்னா நமக்கு வெட்டி போடுறது வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இப்போ வந்து நம்ம பிசைஞ்ச கலவையை வந்து நம்ம ட்ரேயில் போட்டு நம்ம செட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா நீங்கள் செட் பண்ணிக்கோங்க ப்ரெஸ் பண்ணி. ஒரு கரண்டியில் எண்ணெய் தடவிட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக செட் பண்ணுறதுக்கு இருக்கும். மேலாப்பில் கொஞ்சோண்டு சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சுருவோம். இப்போ இது வந்து நல்லா செட் ஆகிடும். இப்போ வந்து ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. நம்ம ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துட்டோம், நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கட் பண்ணோன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இதை வந்து கட் பண்ணிக்குவோம் ஸ்கொயர் ஸ்கொயராக.
நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இப்படி ஸ்லைஸ் பண்ணுறனால அது செட் ஆகிருக்கும், நமக்கு வந்து ஈஸியாக வரும். இப்போ இதை வந்து ஸ்லைஸ் எல்லாம் எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் இந்த மாதிரி ஸ்கொயராக பர்ஃபி மாதிரி கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து தோசைக்கல்ல நம்ம இதை வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். சுற்றி எண்ணெய் விட்டுக்கோங்க. வந்து டீப் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நீங்கள் வந்து திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா அப்படியே கோல்டன் ப்ரௌனாக உங்களுக்கு வந்து ரோஸ்ட் ஆகிட்டே வரும். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் உங்களுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துடும். உங்களோட snacks cum tiffin poha cutlet வந்து சூப்பராக வந்து தயாராகிட்டே இருக்குது. இப்போ வந்து ரெண்டு சைடும் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சிடலாம். நம்மளோட Poha Potato cutlet வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. சுவையான Poha Potato cutlet வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ இது நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் வந்து செம்ம கிறிஸ்பியாக, உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது, ரொம்ப டேஸ்டியாக இருக்குது, நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்குது. ஸோ வந்து நீங்களும் டெஃபினட்டாக ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸுங்களுக்கெலாம் வந்து ரொம்பவே பிடிக்கும். இதை வந்து நம்ம செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கூட தேவையான பொழுது நம்ம வந்து கட் பண்ணி நம்ம இதை வந்து தோசைக்கல்லில் போட்டு எடுக்கலாம். இதுக்கு வந்து நிறையா எண்ணெய் நம்ம யூஸ் பண்ணாதனால ரொம்ப ஹெல்த்தி, அவலும் வந்து உங்களுக்கு ஹெல்த்தி தான். ஸோ இதில் வேணும்னா நீங்கள் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.